Hi friends, good evening. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சீரக சம்பா சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். ஆஃப் கே சிக்கன் பிரியாணி இப்போ செய்ய எப்படி செய்கிறதுன்னு நான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு பெரிய பவுலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் அதில் முழுகணும் அந்த அளவுக்கு. பக்கத்தில் இன்னொரு பவுலில் நான் தண்ணி எடுத்துருக்கேன். நான் ரைஸ் வடித்து கொட்ட போகிறோம். ஸோ அதில் கொஞ்சம் ஆயில், பின்ன அப்புறம் பட்டை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இதில் பவுலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க பட்டை, லவங்கம், ஏலக்காய், பெப்பர் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து பட்டை நம்ம ஆட் பண்ணுறோம் அந்த ஸ்மெல்லுக்கு. அதுக்கப்புறம் நாலு பெரிய வெங்காயம், அதில் மூணு எண்ணெய் ஃபஸ்ட்டு மூணு ஃபஸ்ட்டு போடுங்க. ஆயில் ஊற்றிக்கோங்க இன்னும் தேவைப்பட்டால், ஏன்னா அது முழுங்குற அளவுக்கு வைக்கிற அளவுக்கு. கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணணும், ஏன்னா வெங்காயம் சீக்கிரமாக வணங்குறதுக்காக. அதுக்கப்புறம் நூறு நாலு பச்சை மிளகா, அப்புறம் ரெண்டு பெரிய வெங்காய பெரிய தக்காளி சைடில் நறுக்கி ஆட் பண்ணுங்கள். அப்புறம் ரெண்டு நான் இது வந்து ஆஃப் கேஜி சீரக சம்பா ரைஸு ரெண்டு முறை மட்டும் தான் வாஷ் பண்ணணும், அதிகமாக வாஷ் பண்ணக்கூடாது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா அதை ஊற வச்சுடுங்க. இஞ்சி பூண்டு மிக்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். இஞ்சி பூண்டு மிக்ஸ் ஒரு நாலு ஸ்பூன் நல்லா தாராளமாகவே ஆட் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு மிக்ஸை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு, அதுக்கப்புறம் மின்ட்டு லீவ்ஸு, அது ஒரு கைப்பிடி அளவுக்கு மின்ட்டு லீவு ஆட் பண்ணிவிட்டு அது வெறும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் மிளகாத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணணும், மஞ்சள் பொடி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா ஆட் பண்ணி நல்லா வணங்கிட்டு தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் தயிர் நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை போ அதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு நல்லா ஃபுல் ஃப்ளேம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு அது நல்லா அது தண்ணி தண்ணி பிரிஞ்சு வரும். ஸோ தண்ணி பிரிஞ்சு வந்தோன்னா மூடி போட்டுட்டு திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்து நான் இப்போ வைக்க போகிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பேன் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காது, அதிலே வந்து நல்லா அது பாயில் ஆகும். ஸோ அதுக்காக அந் அந்த மாதிரி நம்ம ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா வணங்கிட்டு பேன் வச்சுட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரைஸுக்கு இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சீரக சம்பா ரைஸ் நல்லா ஊறிடுச்சு. ஊறினோன்னா அந்த ரைஸை வந்து அதை எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டோம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணிட்டு சரியாக ஃபைவ் மினிட்ஸ் தான். ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு நிமிஷமே இன்க்ரீஸ் ஆகக்கூடாது, குறையவும் கூடாது. ஃபைவ் மினிட்ஸ் ஆன உடனே ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிடணும். ரொம்ப நேரம் வடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் பவுலை எடுத்து இமீடியட்டாக வடிச்சிட்டு அப்படியே தண்ணியை இதில் ஊற்றி த தண்ணி செப்பரேட்டாக எடுத்துகிட்டு இதை ரைஸை மா மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு லெமன் புழிஞ்சி நம்ம தம் வச்சுட்டா தம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ளேமும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆஃப் the ஃப்ளேமும் add பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணால் பிரியாணி ரெடி. பாருங்கள், நல்ல ரைஸ் எல்லாம் பிரிஞ்சு வரும். பாருங்கள், சீரக சம்பா ஒரு ரைஸ் கூட உடையில, நல்லா பிரிஞ்சு வந்துருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். கீழே இருக்கிற ரைஸ் மேலே போகணும், மேலே இருக்கிற ரைஸ் கீழே போகணும். இது தாராளமாக ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறோம். வீட்டில் நானும் ஒய்ஃபு பசங்கன்றதுனால நான் கொஞ்சமான லெவலில் ஆட் பண்ணியிருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் எடுத்துட்டோம், பிரியாணி எடுத்துட்டோம், சிக்கன் வித் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் செஞ்சுருந்தேன் இன்றைக்கி. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன் எப்படின்ட்டு. தயிர் பச்சடி, கலர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணலைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் இதில் அட்வான்டேஜ். எந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும்.